ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தி வாயிலாக நல்லதை என் நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம், நல்ல காரியங்களை செய்வதற்கு சட்டங்கள் ஒரு தடங்கள் இல்லை என்று இன்று பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் பாடத்தை புகட்டுவதை நாம் பார்க்கின்றோம். இயேசு இந்த நோயை குணமாக்குவதற்கு முன்பாக நீர்க்கோவை உள்ள மனிதனுடைய அந்த நோயை குணமாக்குவதற்கு முன்பாகவே பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் பார்த்து கேள்வி கேட்கின்றார். இந்த நோயை நான் குணமாக்கலாமா என்று ஒரு வினாவினை எழுப்புகின்றார். லூக்கா நற்செய்தியிலே இது மூன்றாவதாக வருகின்ற ஒரு செய்தியாக இருக்கின்றது. இதற்கு முன்பாகவே இரண்டு காரியங்கள் இயேசு ஓய்வு நாளில் எதே தொழுகை கூடத்தில் அவர் குணமாக்கி இருப்பதை பார்க்கின்றோம். அதே போன்றுதான் பரிசேயர்களும் வினாவை கேட்டிருக்கின்றார்கள். குணம் பெற்றவுடனே இது ஓய்வு நாளில் செய்யலாமா என்று பரிசேயர்கள் இயேசுவை பற்றி கேட்டிருக்கின்றார்கள், இயேசுவை பார்த்து. ஆனால் இயேசு என்று இந்த அவருக்கு குணம் கொடுப்பதற்கு முன்பாகவே ஒரு கேள்வியும் கேட்டுவிட்டார். குணம் கொடுத்த பிறகு ஒரு பதிலையும் கொடுக்கின்றார். குணம் கொடுப்பதற்கு முன்பாகவே நான் இவரை குணமாக்கலாமா என்று கேட்டவுடனே பரிசேயர்கள் வாயெடுத்து அமைதியாக நிற்கின்றார்கள். அவர்கள் அமைதி காப்பது நோக்கம் என்னவென்று பார்க்கையிலே ஓய்வு நாளில் நீங்கள் குணம் கொடுக்கக்கூடாது என்பதுதான் அங்கு அமைதியின் அர்த்தமாக விடையாக தெரிகின்றது பிரியமானவர்களே. ஆனால் அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளில் அதோ ஆடோ மாடோ பிள்ளைகளோ ஒட்டகங்களோ நீங்கள் தண்ணீர் குடிக்க கொண்டு செல்கின்றீர்கள். இன்றைய நற்செய்தியிலே ஒரு பிள்ளையையோ அல்லது மாடோ கிணற்றில் விழுந்துவிட்டால் அதை நீங்கள் தூக்கிவிட மாட்டீர்களா என்று இயேசு ஒரு உதாரணம் கொடுக்கின்றார். ஆகவே இந்த யூத மரபுப்படி சட்டங்கள் இருக்கின்றன. அந்த சட்டங்கள் எதற்காக என்று பார்க்கையிலே ஆடுகளும் மாடுகளும் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அல்லது விற்பதற்கு அந்த சட்டங்கள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவற்றிற்கு நீர் கொடுக்கவோ அந்த விலங்குகளுக்கு உணவு கொடுக்கவோ சட்டங்கள் எதுவும் தடை செய்யப்படவில்லை. அதே போன்றுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகவும் அழகாக சொல்கின்றார், மக்களுக்கு குணம் கொடுக்க, மக்களுக்கு சுகம் கொடுக்க, மக்களுக்கு உணவு கொடுக்க இந்த ஓய்வு நாள் ஒரு தடை என்பது இல்லை. நன்மை செய்வதில் மனம் தளராமல் நாம் ஓய்வு நாளில் குணம் கொடுக்கலாம், சுகம் கொடுக்கலாம் என்று இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த நீர்க்கோவை கொண்டுள்ள மனிதனை குணமாக்குவதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களை, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அரியனாவிலே ஒரு மிகப்பெரிய நிகழ்வானது ஒன்று நடந்திருக்கின்றது. ஒரு உயர்ந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு அவர்கள் வீடு திரும்பி கொண்டிருக்கின்றார்கள். அப்போது அவர்கள் ஒரு கண்ட காட்சி, ஒரு தாழ்ந்த சமூகத்தை சார்ந்த ஒரு ஆறு நபர்கள் ஒரு மாட்டின் தோலை உரித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போது அந்த உயர்ந்த சமயத்தை சார்ந்தவர்கள் இந்த ஆறு நபர்களையும் அடித்தே கொன்று விடுகின்றார்கள். ஏன் இந்த தர்ம சங்கடத்தை செய்கின்றீர்கள்? இந்த மாடானது எங்களுடைய சமயத்தை சார்ந்தது, எங்களுடைய குருவும் கூட. ஆகவே இதை நீங்கள் ஏன் செய்கின்றீர்கள் என்று அவர்களை அடித்தே கொன்று விட்டிருக்கின்றார்கள். ஒரு இறந்த மாட்டின் தோலை உரித்ததற்கே இந்த சமுதாயத்தில் சட்டங்களை மனிதர்கள் பின்பற்றுகின்றார்கள் என்பது இது ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. பிரியமானவர்களை, மனிதாபிமானம் முக்கியம். அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே செய்து காட்டினார். ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த ஓய்வு நாள் என்று பாராமல் யாரெல்லாம் சுகத்திற்கு குணத்திற்கு தேடுகின்றார்களோ அவர்களுக்கு குணம் கொடுக்க, சுகம் கொடுக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அழைப்பினை விடுக்கின்றார். ஆகவே இந்த நேரத்திலே நாம் ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்காக குணம் கொடுக்க அல்லது சுகம் கொடுக்க யாரெல்லாம் நோயினால் அவதிப்படுகின்றார்களோ அவர்களை நாம் சந்திக்க முயற்சி செய்வோம். இறைவனுடைய அருளும் நம்முடைய பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடு இருக்கட்டும். ஆமீன்.